Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க, ரீசனிங் கான்செப்ட்லேருந்து வரக்கூடிய number series கொஸ்டின். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம அதை சால்வ் பண்ணிடலாம். பொதுவாக இந்த மாதிரி நம்பர் சீரீஸில் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு தான் பார்ப்போம். அந்த அந்த டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறதுலே ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஏழு, அதுக்கடுத்து இருபத்தாறு, அதுக்கடுத்தது அறுபத்தி மூணு, அதுக்கடுத்தது நூற்றி இருபத்தி நாலு, அதுக்கடுத்தது இரநூத்தி பதினஞ்சு, அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னாவே நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம், இந்த ஏழுலேருந்து எந்த நம்பரை கூட்டினா, ஏன்னா அதிகரிச்சது இருக்காங்க, அப்போ எந்த நம்பரை கூட்டினா நமக்கு இருபத்தாறு கிடைக்கும், பத்தொம்போதை கூட்டினோம்னா நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்தது ஃபாஸ்ட்டாக தான் நம்ம பண்ணணும். இருபத்தாறுலேருந்து எந்த நம்பரை கூட்டினா அறுபத்தி மூணு கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபாஸ்ட்டாக மல்டி ஆட் பண்ணிடலாமா, சாரி சப்ராக்ட் பண்ணிடலாமா? அறுபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறுனா இங்கே பதிமூணு, பதிமூணில் ஆறு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஏழு, இங்கே அஞ்சு, அப்போ முப்பத்தி ஏழா? ஸோ முப்பத்தி ஏழு ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அறுபத்தி மூணுலேருந்து எந்த நம்பர் கூட்டினா நூற்றி இருபத்தி நாலு கிடைக்கும். அப்போ நூற்றி இருபத்தி நாலு அறுபத்தி மூணு, அப்போ இங்கே ஒன்றுன்னு வரும். பேலன்ஸ் இங்கே பன்னெண்டு, பன்னெண்டில் ஆறு மூணு, அப்போது அறுபத்தி ஆறை கூட்டியிருக்காங்க, அறுபத்தி ஒன்றை இங்கே கூட்டியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நூற்றி இருபத்தி நாலுலேருந்து எதை கூட்டினா இரநூத்தி பதினஞ்சு வரும் பார்க்குறோம். அப்போ இரநூத்தி பதினஞ்சு நூற்றி இருபத்தி நாலு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும், எதை கூட்டினான்னு தெரிஞ்சிடும். இங்கே ஒன்று வரும், இங்கே பதினொன்றில் ரெண்டு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஒன்பது, அப்போ தொண்ணூற்றி ஒன்று. நெக்ஸ்ட் இரநூத்தி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அப்போ முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினஞ்சு, பன்னெண்டு, பன்னெண்டில் அஞ்சு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஏழு, இங்கே மூணு தான் இருக்கும், மூணில் ஒன்று போனுச்சுன்னா ரெண்டு, இங்கே ஒன்று, நூற்றி இருபத்தி ஏழு. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா? இப்போ அடுத்து ஏதோ ஒரு நம்பரை ஆட் பண்ணியிருப்பாங்க, ஆட் பண்ணி தான் வந்து வந்திருக்கும். ஸோ நம்பர் சீரீஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம யோசிக்க வைக்கிறாங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ரெண்டு மூணு டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ மொதல் டிஃப்ரென்ஸ் நம்ம பார்த்துட்டோம், இதில் நம்மளுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கல. பத்தொம்போது, அடுத்து முப்பத்தி ஏழு, அடுத்து அறுபத்தொன்னுன்ட்டு. இப்போ நம்ம ரெண்டாவது டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது கவனிங்க, பத்தொம்போதுலேருந்து எதை ஆட் பண்ணால் நம்மளுக்கு முப்பத்தி ஏழு வரும் அப்படிங்கிறத பாருங்க. அப்போது நம்ம அகைன் நம்ம டிஃப்ரென்ஸே நம்ம பார்த்துடலாம். எவ்வளோ வரும்? முப்பத்தி ஏழு பத்தொம்போது அப்படின்னா பேலன்ஸ் பதினெட்டா? ஓகே, அப்போது பதினெட்டு. நெக்ஸ்ட்டு முப்பத்தேழுலேருந்து அறுபத்தொன்று எப்படி வந்துச்சு, எதை ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். அப்போ அறுபத்தொன்று முப்பத்தி ஏழு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் இங்கே ப பதினொன்னா ஏழு போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் நாலு, இங்கே அஞ்சு தான் இருக்கும், அஞ்சில் மூணு போனஸ்னா ரெண்டு, இருபத்தி நாலுன்னு கிடைக்குதா? ஓகே, இப்போ அறுபத்தி ஒன்று அறுபத்தொன்னு தொண்ணூத்தொன்று எப்படி வந்துச்சுன்னு பார்க்கணும். அப்போ இங்கே என்ன வரும்? முப்பது அப்படிங்கிற வருமா? நெக்ஸ்ட்டு தொண்ணூத்தொன்னுலேருந்து நூற்றி இருபத்தி ஏழு, அப்போ நூற்றி இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்றுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும், ஆறு. அதுக்கு அடுத்தது இது பதினொன்று, பதினொன்றில் ஒன்பது ஒன்ஸ்னா சாரி பன்னெண்டில் ஒன்பது ஒன்ஸ்னா மூணு, முப்பத்தி ஆறு. இப்போது இதுலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈக்குவலாக இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா? எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுங்கிறத கவனிங்க. ஆறு ஆறாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ப்ளஸ் ஆறு முப்பது. அப்போ முப்பது ப்ளஸ் ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு ப்ளஸ் ஆறு நாற்பத்தி ரெண்டுன்னு வருமா? ஸோ நாற்பத்தி ரெண்டு தான் இங்கே நம்ம அடுத்தடுத்து யூஸ் பண்ணணும். அப்போ நாற்பத்தி ரெண்டையும் நூற்றி இருபத்தி ஏழையும் ஆட் பண்ணால் இங்கே என்ன நம்பர் வரும்? இங்கே நோட் பண்ணுங்கள். ஓகே, என்ன நம்பர் வரும்னு பாருங்கள். ஆட் பண்ணால் ஒன்பது, நெக்ஸ்ட்டு ஆறு நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ப்ளஸ் இங்கே ஒன்று, நூற்றி அறுபத்தி ஒன்பதா? ஸோ அப்போ நூற்றி அறுபத்தி ஒன்பதையும் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். பாப்போமா? முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆட் பண்ணுங்கள். பதினொன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஒன்று, இங்கேயும் பதினொன்று வரும், பேலன்ஸ் ஒன்று, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அப்போது ஐநூற்றி பதினொன்று தான் இதற்கான ஆன்சர். இதுக்கு அடுத்த நம்பர் என்ன வரணும்? ஐநூற்றி பதினொன்று. இப்போ நான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன்ல, ஒரு சில கொஸ்டின் அதாவது number series தான், ஒரு சிலது மொதல் டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கலாம், அது மல்டிபிள் கூட பண்ணியிருக்கலாம், ஆர் ஆட் பண்ணியிருக்கலாம். இப்போ என்ன இதில் ஐடியா கிடைக்காத போது அடுத்த டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அடுத்த டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு கிளியரான ஐடியா ஓரளவுக்கு வந்துடும். அது மூலியமாகவே குயிக்காக அவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த பேட்டர்ன் நம்ம பிடிச்சி ஈஸியாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சலாம். ஓகே, ஸோ இதற்கான ஆன்சர் ஐநூற்றி பதினொன்று. ஸோ நான் இந்த மெத்தடில் சால்வ் பண்ணியிருக்கேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை மெத்தட் வேணால் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு மெத்தடு தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் இந்த டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்மளோட மேக்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.